என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
வரும் பத்தொன்பதாம் தேதி உதயநிதி ஸ்டாலின் துணை முதல் அமைச்சராவார் எனவும் எதிர்பார்க்கலாம் எனவும் தனிப்பட்ட திமுகவின் முடிவு எனவும் அமைச்சர் கீதாஜீவன் தெரிவித்துள்ளார். திருவள்ளூர் மாவட்ட சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை செயல்பாடுகள் குறித்து அமைச்சர் கீதாஜீவன் நேரில் ஆய்வு மேற்கொண்டார். ஆட்சியர் பிரபுசங்கர் தலைமையில் நடைபெற்ற ஆய்வுக் கூட்டத்தில் ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சித் திட்ட பணிகள் சார்பில் வைக்கப்பட்டிருந்த குடில்களை பார்வையிட்டு சமூக நலம் மற்றும் மகளிர் உரிமைத்துறை மாவட்ட மகளிர் அதிகார மையத்தை ரிப்பன் வெட்டி குத்துவிளக்கேற்றி திறந்து வைத்தார். அவர் கூட்டரங்கில் நலிந்த பிற்படுத்தப்பட்ட கிறிஸ்தவ மகளிர் பதினோரு பேருக்கு ஒரு லட்சத்து அறுபத்தி ஐந்தாயிரம் மதிப்பிலான சிறு தொழில் தொடங்க நிதியுதவி வழங்கி, மேலும் தொழிற்சாலைகள், அரசு நிறுவனங்கள் உள்ளிட்ட பிற இடங்களில் பெண்கள் ஆன்லைன் மூலமாக பாலியல் புகார் அளிக்கும் விதமாக செயலி அறிமுகப்படுத்தினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், சென்னையில் பெண்களுக்கான பிங்க் ஆட்டோ சேவை இந்த ஆண்டு தொடங்கப்படும் என்றும், சென்னையை தொடர்ந்து மற்ற மாவட்டங்களுக்கும் பிங்க் ஆட்டோ திட்டம் வரும் என்று கூறினார். இவ்வாறாக பல்வேறு நலத்திட்டங்கள் பற்றி விரிவாக கூறினார். துணை முதல்வராக உதயநிதி ஸ்டாலின் பத்தொன்பதாம் தேதி வருவது எதிர்பார்க்கலாம், அனைவரும் எதிர்பார்க்கின்றனர். உதயநிதி துணை முதல்வராவது தனிப்பட்ட திமுக எடுக்கும் முடிவு என்றும் அவர் தெரிவித்தார்.
சமூக நலத்துறை மற்றும் ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி திட்டத்துறை, சத்துணவு திட்டம், அதுபோல குழந்தைகள் நலத்துறை, மூன்று நான்கு துறைகளை பற்றி ஆய்வு செய்யப்பட்டது. நல்ல முறையிலே நம்முடைய முதலமைச்சருடைய எண்ணத்திற்கேற்ப சமூக நலத்திட்டங்கள் மக்களுக்கு ஒரு முறையாக போய் சேர்கிறது என்பதை அறிய முடிகிறது. இன்னும் தொடர்ச்சியாக வேகப்படுத்தி அந்த குழந்தைகள் பாதுகாப்பு திட்டத்தில் முதிர்வு தொகை, ஏன்னா அவங்க போட்டிருப்பாங்க, போடும்போது இன்னைக்கு ஊர் மாறி போயிருக்கலாம், வேற எங்கேயா போயிருக்கலாம், அந்த மாதிரி அவங்கள கண்டுபிடிக்கிறதுலையும் ஒரு ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி ரெண்டு கேஸ் இருக்குது. இன்னும் கண்டறிய முடியாம பதினெட்டு வயசு முடிஞ்சவங்களுக்கு நம்மளோட டிபார்ட்மெண்ட்ல அவங்களுக்கு ஒரே டெபாசிட் தொகை இருக்குது, முதிர்வு தொகை இருக்குது, அதை கொடுக்கணும். அதனால் கலெக்டர் கொஞ்சம் ஸ்பெஷல் இனிஷியேட்டிவ் எடுங்கன்னு இருக்கோம். இந்த மாதிரி நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கோம். அது நம்முடைய குறிப்பாக தமிழ் புதல்வன் திட்டம், நம் சமீபத்தில் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்களால் தொடங்கி வைக்கப்பட்ட திட்டம். அந்த மூணு லட்சத்தி இருபதாயிரம் மாணவர்களுக்கான முந்நூற்றி அறுபது கோடி மதிப்பீட்டு நிதி ஒதுக்கீடு செய்து முதல்வருடைய மனதிற்கு மிக உகந்த ஒரு திட்டத்தை நல்ல முறையில் இங்கே செயல்படுத்தி வருகிறார்கள். இன்னும் ஒரு இருநூறு பேருக்கு மட்டும் அந்த பேங்க் அக்கௌண்ட் தொடங்குவதில் கொஞ்சம் காலதாமதம் ஏற்படுகிறது. அதையும் ஏற்கனவே அவங்க மீட்டிங் போட்டு வேகப்படுத்தி வருகிறார்கள். விரைவில் அதை அந்த அக்கௌண்ட்டையும் தொடங்கிடுவோம்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே போல் இன்னைக்கு தினத்தில் வந்து நம்ம அந்த பணிபுரியும் இடத்துல உள்ள பாலியல் துன்புறுத்தல் தடுப்பு தடை மற்றும் நிவர்த்தி சட்டம் ரெண்டாயிரத்தி பதிமூணு அந்த சட்டத்தின் கீழே வந்து உள்ளூர் புகார் குழு எல்லா ஃபேக்ட்ரிஸ்லையும் எல்லா கம்பெனிலையும் பத்து பத்து பெண்களுக்கு மேலே பணி செய்கிற இடங்கள்ல உள்ளூர் புகார் குழு அமைக்கப்படணும். அதை இன்னைக்கு வந்து நம்ம ஒரு போர்ட்டல் ஓப்பன் பண்ணியிருக்கோம், இன்னைக்கு தொடங்கியிருக்கோம். அதனால எல்லா நிறுவனங்களும் அவ அவர்களாகவே அதில் வந்து என்ட்ரி போட்டு அனுமதி பெற்றுக் கொள்ளலாம். அதை அப்ளை பண்ணிட்டு ஆன் நம்ம நேரடியாக கொண்டு மனு கொடுத்த வெயிட் பண்ணுன்றது இல்லை. எங்கள்கிட்ட இந்த மாதிரி உள்ளூர் புகார் குழு இருக்குது, இதுக்கு தலைவர் யார், செக்ரட்டரி யார், இந்த மாதிரி பில்டிங் இருக்குது, ஹாஸ்டல் இருக்குது, எல்லாமே அவங்களே வந்து அந்த ஆப்பில் போர்ட்டலில் அப்லோட் பண்ணிடலான்றது இன்னைக்கு இப்போ தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது இங்கே. அதனால் அது ஒரு ஸ்கீம் இன்னைக்கு தொடங்கி வைக்கிறது எளிமையாக இருக்கும் நிறுவனத்தினருக்கு. ஏன்னா அதுக்கப்புறம் வந்து நம்முடைய சமூக நலனுடன் அவரதை வந்து ஆய்வு செஞ்சு உரிய நடவடிக்கை எடுத்துக்கலாம். சட்ட திடீர் ஆய்வு செய்வதற்கும் நம்ம வந்து அவங்களுக்கு சமூக நல அலுவலருக்கு அறிவுறுத்தியுள்ளோம்.
மேடம், இப்போ தொடங்கப்பட்டிருக்கிற இந்த இதுல வந்து ஏதாவது இலவச தொலைபேசி எண் அந்த மாதிரி ஏதாவது கொடுத்துருக்கோமா?
இல்ல பள்ளிகளிலும் மேடம்
போர்ட்டல் இது.
இல்லை இல்லை இப்போ இப்போ ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணிருக்கீங்களா மேடம்? இங்கே அதுக்கு ம்
இங்கேயா இந்த இது மேம் ஹப்
ஒன் எயிட் ஒன் ஓ ஒன் எயிட் ஒன் தானா?
மாவட்ட அளவு.
ஹப்புக்கு தானே மேம் தொடர்பு. அது வந்து மெயினாக அவங்களுக்கு விழிப்புணர்வு பண்ணுறது தான். இந்த ஒரு நம்பரை ஓப்பனாக தர வேண்டிய தேவையில்லை. இவங்களுக்கு என்னன்னா இங்கே கலெக்டர் கொடுக்குற வேலை, சமூக நல அலுவலர் வேலை, டிசிபிஓ வேலை எல்லாத்தையுமே போய் ஸ்பாட்டில் போய் விழிப்புணர்வு திட்டங்களை பற்றி எடுத்து சொல்கிறது தான் அவங்களுடைய பணியாக இருக்குது. இப்போ தமிழ் புதல்வன் திட்டத்தை பற்றி எல்லா கல்லூரிகளுக்கும் போய் கோஆர்டினேட் பண்ணி அவங்க அதை செயல்படுத்திட்டு இருக்கிறாங்க. அது மாதிரி அவங்களுடைய பணி. ஒன் எயிட் ஒன் இருக்குல்ல, அதுதாங்க எல்லா பெண்களுக்கான உதவி. என்னென்னா ஒன்று எட்டு ஒன்று அங்கே ஃபோன் போட்டிங்கன்னா ஒருங்கிணைந்த சேவை மையம், அவங்க நேரடியாக ஸ்பாட்டுக்கு போய் என்ன பிரச்சனைனாலும் பார்த்து தீர்த்து வச்சு அந்த பெண்கள் ஒரு வேளை வீட்டை விட்டு நான் நைட்டு எனக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னா தங்குறது கூட அங்கே வந்து தங்கிக்கலாம் அஞ்சு நாள். இல்லை அவங்களுக்கு லீகல் சட்ட உதவி பண்ணுறோம், மருத்துவ உதவி பண்ணுறோம், அங்கேயே தங்கிக்கலாம். சாப்பாடு, உணவு, உடை உறையுள் கொடுக்குறோம். அப்புறம் நம்ம கவுன்சிலிங் பண்ணி அவங்க ஓரளவு மனதளவில் கணவன் மனைவி ஒத்துக்கிட்டாங்கன்னா சேர்த்து வைக்கிறோம். இல்லை எனக்கு லீகல் ஆக்ஷன் தான் வேணும்னா அதுக்கும் உதவி பண்ணுறோம்.
இல்ல பள்ளிகள்ல அது செயல்படுத்த முடியுமா மேடம்?
எது
மாணவிகளுக்கு இந்த மாதிரி பாலியல் ரீதியாவோ இல்ல துன்புறுத்தல் இருக்கும்போது அவங்களுக்கும் புகார் அளிக்கிறதுக்கான செயல்படுத்த முடியும்.
கண்டிப்பாக பத்து ஒம்பது எட்டு இருக்குல்லங்க, அதுக்கு ஒரு ஃபோன் போட்டால் போதும்.
ம்.
யார் ஃபோன் போடுறான்ற தகவல் வந்து நம்ம வெளியே சொல்றது இல்லை, அது ரகசியம் காக்கப்படுகிறது, யாருக்கும் தெரியாது. யாரோ ஒருத்தர், ஒரு டீச்சரோ இல்லை ஒரு ஆயாமாவோ இல்லை ஃப்ரெண்டோ யார் ஃபோன் போட்டாலும் சரி, இப்படி ஒரு பிரச்சனை இந்த ஸ்கூல்ல இந்த கிளாஸ்ல இருக்குன்னு சொன்னா போதும், நேரடியாக எங்களுடைய துறை அலுவலர்கள் அங்கே வந்துருவாங்க. வந்து பார்த்து எடுத்து விசாரிச்சு நடவடிக்கை எடுத்துருவாங்க. எத்தனையோ பள்ளிகள்லேருந்து ஃபோன் வருதுங்க, வந்து நம்ம நடவடிக்கை எடுத்துட்டு இருக்கோம். ஆனால் இதெல்லாம் வந்து நம்ம வெளியே ஓப்பனாக சொல்லக்கூடிய தகவல் இல்லை, நாங்கள் சொல்லவும் முடியாது.
இப்போ மகளிர் உரிமை தொகை விட்டு போனவங்க அப்ளை பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே வழங்கப்படுமா, இல்லை மறுபடியும் அவங்க மனுக்கள் தள்ளுபடி செய்யப்படும்?
இது எங்க துறையில செயல்படுத்துறது இல்லை, இல்லை அது சிறப்பு செயலாக்க திட்டத்துறை நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் உதயநிதி.
நடைமுறைக்கு வரப்போகுது.
இல்ல ரெடியா இருக்கு, பணம் ரெடியா இருக்குது எங்களுக்கு. சென்னை மட்டும் இல்லையா, பிங்க் ஆட்டோ சென்னையில் உள்ள பெண்களுக்கு மட்டும். யாரெல்லாம் டிரைவிங் லைசன்ஸ் வச்சிருக்கிறாங்களோ அந்த பெண்கள் வந்து ஆட்டோ வாங்குவதற்கு, புதிய ஆட்டோ வாங்குவதற்கு பேங்க் மூலம் எல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டாங்கன்னா நேரடியாக இங்கே ஒரு விண்ணப்பம் மட்டும் எங்களுக்கு கொடுக்கணும். இந்த மாதிரி நான் புது ஆட்டோ வாங்க போறேன், எனக்கு உரிய மானியத்தை கொடுங்கன்னா நாங்கள் அந்த வங்கிக்கே நேரடியாக அந்த ஒரு லட்ச ரூபா அவங்களுக்கு வர வைக்கப்படுறோம்.
இல்ல சென்னை தவிர்த்து மற்ற மாவட்டங்கள் அதை விரிவுபடுத்த
அது அடுத்த கட்டமா வரும். என்ன விரிவுபடுத்தல் அடுத்த கட்டம். இப்ப முதன் முதல் இதை புதிய திட்டம் இல்லையா இந்த வருஷம், அதனால சென்னைக்கு மட்டும் பிங்க் ஆட்டோ திட்டம் இந்த ஆண்டு அமுல்படுத்தப்படுகிறது. தொடர்ச்சியாக பிற மாவட்டத்துக்கு வரும்.
மேடம், தாலிக்கு தங்கம் திட்டம் வந்து கடந்த ஆட்சி காலத்துல சிறப்பாக செயல்பட்டது. ஏன் மேடம் இப்போ இப்போ செயல்படுது?
சிறப்பா செயல்படல, சரிங்களா? நாங்க பொறுப்பேற்கும் போது கிட்டத்தட்ட மூணே முக்கால் லட்சம் மனுக்கள் நிலுவையில் இருந்தது. நிலுவையிலன்னா ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து இருந்ததுங்க. முதல் வருஷத்துல நம்முடைய முதலமைச்சர்கள் எழுநூத்தி அறுபது கோடி ஒதுக்கீடு செஞ்சாரு. ஒரு தொண்ணூத்தி ரெண்டாயிரம் பெண்கள் கொடுத்திருந்தோம். அப்புறமும் நிலுவையில் இருந்தது. அதுல வந்து நிறைய புகார்கள் வேற, ஏற்கனவே கல்யாணமானவங்க திருப்பி கல்யாணம் ஆயிருந்தாங்க, இந்த மாதிரி வசதியானவங்க வாங்கிட்டாங்க, நாங்க ஏழை எளிய மக்கள் கிடைக்கல அப்படின்ற மாதிரி புகார்கள், நிறைய புகார்கள் வந்து நிறைய பிரச்சனைகளும் இருந்தது. அதனால அதை மறு ஆய்வு செய்யப்பட்டு ஏன் திருமணத்துக்கு நம்ம அந்த நிதி கொடுக்குறோம், பிள்ளைங்களை உயர்கல்வி படிக்க வைக்கலாமேன்னு சொல்லிட்டு தான் இன்னைக்கு புதுமை பெண் திட்டமும் தமிழ் புதல்வன் திட்டமும் உருவாக்கப்பட்டது.
காலை உணவு திட்டம் இருக்குங்க. தொடக்க பள்ளியில் மட்டும் நீங்க விரிவுபடுத்திருக்கீங்க, அரசு உதவி பெறும் பள்ளியிலும் பண்ணிருக்கீங்க, நடுநிலை பள்ளி, அடுத்தது இந்த மேல்நிலை பள்ளியிலும் அதுல இல்லை.
ஏங்க படிப்படியா வருமா இருக்குங்க. முதலமைச்சர் வந்து ஃபர்ஸ்ட் தொடக்க பள்ளி இல்லையா, அரசு பள்ளி, அதுவும் சில மாவட்டங்கள்ல, இப்ப எல்லா அரசு பள்ளியும், அடுத்த கட்டமா அரசு உதவி பெறும் பள்ளி. அதனால நிச்சயமாக முதலமைச்சர் நம்முடைய எதிர்கால சமுதாயத்தை உருவாக்குற திட்டத்தை நிறைவேற்றி தருவார்.
மேடம்,
துணை முதல்வர்
துணை முதல்வர்
துணை முதல்வர் குறித்து நீங்க தான் ச- சட்டப்பேரவையில வந்து
ஸ்டேஜ்ல பகிரங்கமா பேசுனீங்க, துணை முதல்வர் ஆவாங்கன்னு. பத்தொன்பதாம் தேதி எதிர்பார்க்கலாம்.
எதிர்பார்க்கலாம்.
அமைச்சரவையில நேற்று இது குறித்து விவாதிக்க செய்- விவாதம்
இல்ல, நீங்க அதை வரவேற்கிறீங்களா?
மேடம் thanks. நீங்க
துணை முதல்வராக
வரவேற்கிற
வரவேற்கிறீங்களா மேடம்? அதை
ஏங்க கட்சி வந்து கட்சி முடிவு எடுக்கிறது இல்லையா, எல்லாரும் சப்போர்ட் பண்றாங்க, கட்சி செயல் வீரர்ல இருந்து எல்லாருமே அதை வந்து வரவேற்கிறாங்க. அதனால இது வந்து
மூத்த அமைச்சர்கள் இருக்கக்கூடிய இந்த மத்தியில
இல்ல, நீங்க ப- நீங்க பகிரங்கமா மீட்டிங்ல பேசுனீங்க. ஸோ அதனால.
அதுதான் சொல்றேன் நானு, கட்சிக்காரங்க எல்லாருமே நம்ம அந்த இடத்துல பாத்துருப்பீங்களே, நீங்க பாத்தீங்களா? எல்லாருமே வரவேற்று கைத்தட்டி இது பண்ணாங்க இல்லையா கட்சிக்காரங்க.
இல்லைங்க மேடம்.
அப்படி இல்லை மேம், கட்சியில வந்து அவரை விட மூத்த நிர்வாகிங்க இருக்காங்க, துரைமுருகன்.
இது வந்து தனிப்பட்ட திமுக எடுக்கிற முடிவு.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.